உள்ளுருகும் நலந்தார் இல்லாத சிறியர்க்கு நல்கேன் நிலம் தன்மேல் நின்றருளி காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேனுக்கே
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே
மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே நேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து ஆரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வையங்கட பேராது நின்ற பெருங்கருணை பெறாரே ஆறாவதே அழகா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகிய நாருயிராய் நின்றானே
இன்பமும் துன்பமும்
எல்லானே உள்ளானே
அன்பருக்கு அன்பனே
யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாய் அல்லானே
ஈர்த்தென்னை ஆட்கொண்ட
எந்தை பெருமானே கூர்த்தமையானத்தா ஒன்றுணர்வார் தம் கருத்தின்
நோக்கரிய நோக்கே
நுணுக்கரிய நுணுணர்வே போக்கும் வரவும் உணர்வில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பெருளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய்க்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வெவ்வேறோ
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள்
ஊற்றார உண்ணா முதே உடையானே வேற்றுகார விடுக்குடமின் உட்கலப்ப ஆற்றேனும் ஐயா அரணே போயின்று போற்றி புகழ்ந்திருந்து புகழட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்த பிறவி சாரமே கள்ள குறுமை கட்டவிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றானோ நாதனே
எல்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே
அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற் கரியானை சொல்லிய திருவடிக்கு
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
தில்லை வாழ
அடியேன் திருநீலகண்டத்து குய்வனார்க்கும் அடியேன் இல்லையே என்னாதே
அடியேன் குடிமாறன் அடியேன் வெல்லுமா மிக வல்ல மெய்பொருளுக்கடியே விரிபொருள் கொன்றையார்
இளையாண்டன் வெண்டற்கடியேன் அல்லிமன் முலையந்தார் அவநீதி கடியேன் ஆரூரனாரூர் இல்லம்மான காலே இளைமணிந்த வேல் நம்பீர் கடியேன் ஏனாதி நாதண்டன் அடியார்க்கும் அடியேன் கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன் கட ஊரிர்களை அந்த அடியார்க்கும் அடியேன் மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்தையான் அடியார்க்கும் அடியேன் அலைமலிந்த உணர்மங்கை ஆனார் கடியேன் ஆரூரனாரூர் இல்லம்மான காலே உம்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை ஓவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிதண்டே பெருமானுக்கடியேன். ஆரூரனாரூர் இல்லம்மான காளே திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலசிறுதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்போதே அடியார்க்கும் அடியேன். ஒளிபுணர் சாத்த மங்கை நீலநக்கடியேன். அரு நம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரனார் ஓரில்லம்மான காளே பம்பராவரி வண்டு மலரார மலரும் மதுமலர் கொன்றையான் அடிகளால் வேணும் எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன்கலிகாமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரனாரூர் இல்லம்மான காளே வார் கொண்ட வனமுறையால் பங்கள் கடலே மறவாது கல்லறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர் கொண்ட போழ்வள்ளல் திரபுரைக்கும் அடியேன். செங்காட்டாங்குடி மேய திருத்தொண்டற்கடியேன். கார் கொண்ட குடை கழைத்து பார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர் கொண்ட வேர்கூற்றங்கள் எந்த கோனடியேன். ஆரூரனார் ஊர் இல்லம்மான காளே பொய்யடிமை இல்லாத புலவர் கம்பன்கடியேன். கடலத்தி வரைஞர் கோனடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கோனடியார்க்கும் அடியேன். ஆரூரனார் ஊர் இல்லம்மான காளே கரைகண்டன் கடலடியே காப்பு கொண்டிருந்த கனமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட தந்தையான் நெல்வேலி வென்ற நின்றது நடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்போடும் இருளற்றஞ்சோதி உண்மையிலே வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையாடுவார்க்கடியேன். ஆரூரனார் ஊரில்லம்மான காளே கடசூழ்ந்த உலகலாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன்கட சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மட சூழ்ந்ததான் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாந்தர் துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடசூழ்ந்த புலியதர் மேல் அறவாடங்காடி பொன்னடிக்கே மனம் வைத்த பொழுதுணைக்கும் அடியேன். அட சூழ்ந்த வேல் நம்பி கோட்புரைக்கும் அடியேன். ஆரூரனாரூர் இல்லம்மான காளே பத்தராய் பணிவார்கள் எல்லோருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தேண்டுவார்க்கடியேன். முழுநீர் பூசிய முனிவர் கடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரனாரூர் இல்லம்மான காளை மன்னிய தேர் மலைநாவன் என்ற ஓர் பூசல் வரிவளையாள் மாணிக்கம் நேசனுக்கும் அடியேன். தென்னவன உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கும் அடியேன். என்னவனாம் அரணையே அஞ்சத்த சடையன் இசைஞானி காதலன் திருநாவலர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு வப்பார். ஆரூரில் அம்மான
செவியன்
ஏறி மதிசூடி காடுடைய சுடலை கொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன்.